ஆனால் எனக்கு காது குத்திக்கணும் இல்லை, இந்த மனுஷன் என் காதில் பிடிச்சி இழுத்தா அந்த வலியை தாங்க முடியாம கிடக்கு. என்னம்மா மிரட்டல் கடிதம் கொண்டு வந்து விட்டுது, இது குத்தினால் கேன்சர் வர வேண்டிய சொல்லி. இப்போ இதை பார்த்துட்டு எல்லோரும் வடிவாக இருக்குன்னு சொல்லுவேனே. நான் அவங்களுக்கு என்ன சொல்லுவேன் சொல்லுங்க. அப்போ நான் தான் அவருக்கு பிளான் கொடுத்தேன் நான் சொல்லி.
பாம்பு கடிச்சா விஷம் ஏறுற தன்மை குறைவாக
ஓ இதில் ஒரு பாம்பு புத்துக்களை காய் வைக்கலான்னு சொல்கிறீங்க. ஓ ஆ
வைக்கலாம், ஆனால் விஷம் ஏறும், ஏறாண்டு இல்லை, ஏறுற தன்மை குறைவாக.
தன்மை குறைவாக இருக்கும். அந்த நேரத்தில் சொல்கிறவே இந்த பச்சை ஊற்றினால் மசில்ஸ் பெருசாக வரும்னு சொல்லி, அப்படிதானே? இது என்னுடைய 50 வருஷ ஆசை. இதில் ஓம்னு சொல்லி 14 வயசுல ஊற்றினான். வணக்கம் அன்பான உறவுகளே, நான் உங்கள் தமிழ் கிழவன். எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களோ? எனக்கு ஒரு சின்ன பையனா அதான் டாக்டர்கிட்ட வந்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால் ஊசி குத்துறதுக்கு இல்லை, பச்சை குத்துறதுக்கு. அப்போ அதுக்கு என்ன கூடிக்கணும் வந்தவை உங்களுக்கு தெரியும் தானே. இந்த ரொமான்டிக் லவ்வர்ஸ் காதல் ஜோடிகள் இங்கே வந்து நவாலியில் யாழ் srilanka எல்லாம் கலக்கி கொண்டு திரியினேன். அந்த மாதிரி அவர் வேலைக்கும் போகாமல் விட்டுட்டு அங்கேயே நின்று விட்டார். என்ன வணக்கம், எப்படி இருக்குது யாழ்ப்பாணம்?
நல்லா இருக்குது. என்ன வெக்கதான்.
வெக்க என்ன? ஆனால் எனக்கு வெக்க இல்லை. இவ்வளோ கூலான ஆளுக்கு பக்கத்தில் இருந்து வெக்கேன்னு சொல்கிறீங்களே, என்ன இவர் இப்படி சொல்கிறார்? நீங்கள் சொல்லுங்க, ஏன் அவர் இப்படி சொல்கிறார்? அது நீங்கள் செய்த வெறுத்த அநியாயமான வேலையில் அந்த மனுஷனை இங்கே கூப்பிட்டு வச்சு மறைச்சி வச்சிருக்கிறீர்கள் போக விடாமல். ஏன் இப்படி செய்த நீங்கள்?
அவர் மனம் இல்லாம நிக்கிறார்.
மனமெல்லாம் நிற்கிறேன். சில நேரம் அவர் முந்தி வந்தவர் பிரான்ஸில் இருந்து, இப்போ எங்களுக்கு பின்னுக்கு தான் போவார் போகிற கிடக்கு பார்க்குற மாதிரி பார்க்க என்ன அவருக்கு எப்படி மனம் வரும்? என்ன மருந்து போட்டு வச்சிருக்கிறீங்கள், மனம் வருமா? இங்கே இவர் தான் தம்பி, இங்கே வேறுங்க பக்கத்தில் இருந்து டிசைன் பார்த்து கொண்டிருக்கிறார். இவர் தான் எனக்கு பச்சை குத்த போகிறார். தம்பி கொண்ட பேர் என்ன?
காந்தன். காந்தன்
காந்தன். அப்போ இந்த இடத்துக்கு என்ன பெயர்? இந்த உங்களோட கடைக்கு என்ன பெயர்?
ஜோய் டேட்டோ. ஜோய் டேட்டோ.
ஜோய் தாத்தூஸ்.
ஓ
இது எங்கே இருக்குன்னு சொன்னால் கேகேஎஸ் ரோட்டோ, ஸ்டான்லி ரோட்டில்,
கஸ்தூரி. இல்லை இல்லை, கஸ்தூரி.
கஸ்தூரியார்.
கஸ்தூரியார் ரோட்டில் அந்த அந்த இதுக்குள்ள வார குரு எது என்ன சார் நாய் கடைக்கு பக்கத்தில் இருக்குது.
என்எஸ்ஆர் நகை பக்கத்தில். என்எஸ்ஆர் நகை பக்கத்தில்.
அப்போ வேற அறிமுகப்படுத்துனது இந்த வேலை நியாயம் எக்கச்சக்கம் குத்தி வச்சிருக்கிறீங்களா கையில். எங்கே வேறுங்க, வேல். இது அவன் கல்யாண டேட். ஒரு 23 2 வருஷம் ஆச்சு. என்ன என்ன கூப்பிடாம வச்சிருக்கிறேன்?
ம்.
என்ன பிரச்சனை?
அது பிரான்ஸ் அரசாங்கம் சரி வரதில்லை.
சரி சரி வருது இல்லையா? அது வரும். அண்டை நாங்கள் கதைச்சு கொண்டு கேட்க சேர்ச்சில் மணி அடிச்சது இல்லோ, அப்போ வரும். இங்கே சிவன் வேலாயத்தோடு நிற்கிறாரு என்ன? Okay okay. ஓ தம்பி, இது பச்சை உத்தைக்கு பச்சை உத்தைக்கு நோருமா?
சொல்லுங்க.
நோகுமா?
நோகாமல் இருக்காது, நோவும் லைட்டாக நோவுமே.
லைட்டாக நோகும். என்ன நான் வந்து இங்கே பாருங்க, இதில் ஒரு பச்சை குத்தி இருக்கிறேன் உங்கள் காணையில் அது தெரியல.
தெரியல.
இங்கே பாருங்க,
இங்கே
இதில் ஓம் என்று சொல்லி 14 வயசில் ஊற்றினான். அப்போ 14 வயசில் ஊற்றினான், 16 வயசில் ஓம் சொல்லிக்கிட்டேன். சரி, அது குத்தேக்கு எனக்கு எல்லாம் அந்த சாம்பிராணி குச்சியை கொளுத்தி அதில் இருந்து பொட்டு பொட்டு வச்ச மாதிரி குத்தினது. சரியான வேலை என்ன.
இப்போ அப்படி இன்னும் இல்லை.
இப்போ அப்படி ஒன்றும் இல்லை என்ன. அப்புறம் நம்பி தரலாம் கையை தாரன். ஒரு மெல்லிசான ஒரு வேலி என்ன
ம். இந்த நோண்டு நினைச்சாதான் பிரச்சனை.
நினச்சா தான் பிரச்சனை. அது சரி, ஒரு கேள்வி என்று கேட்கலாமே.
கேளுங்க.
ഇതിൻ്റെ விலை கீறினா பிறகு தானே சொல்லுவீங்க?
இருக்கிற முதல்ல சொல்லலாம்.
கீற முதலே சொல்லலாமா? சொல்லுங்க. கூட ஒன்றா இடையில கையை எடுக்கிறதுக்கு.
இப்போ கன பேர் என்ன விரட்டினவே பச்சை குத்தப்படான்னு சொல்லி,
ம். என்னத்துக்கா?
கேன்சர் வந்துடும்னு சொல்லி.
ம்.
நான் நல்ல அன்பான ஆக்கள்லாம், நான் இதுகளெல்லாம் தாண்டி தான் குத்துறேன்.
ஆ.
நான்
வருத்தம் வராது.
அந்த நேரத்தில் சொல்கிறவே இந்த பச்சை குத்தினால் மசில்ஸ் பெருசாக வரும்னு சொல்லி, அப்படித்தானே?
அப்படி இல்லை, என்ன பிரச்சனை?
இப்போ இந்த மாடுகளை குறி வைக்கணே இல்லோ, அப்படி அது கொஞ்சம் இந்த பருமனை வாரத்துக்கு
ஆ. இல்லை, இது கண்டுபிடிச்சதுக்கு காரணம் அந்த இது எங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை இது கூட்டும்.
நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும். என்ன
கூட்டுறதுக்காக தான் இந்த பச்சை ஊத்துற இதை கொண்டு வந்தோம்.
பச்சை குத்துற எல்லாம் இதுன்றது. ஆ
அது ஆனால் எங்களுடைய ஆட்கள் ஸ்டைலுன்னு நினைக்கணும்.
ஆ
ஆனால் மெயின் ரீசன் இதுதான் பிரச்சனை, எதிர்ப்பு சக்தியை கூட்டும்.
இதுதான் என்ன?
அந்த பாம்பு அந்த டிஸ்கவரி சேனலில் பாருங்க, பாம்பு பிடிக்கிற ஆட்கள் ஃபுல்லாக டேட்டோ தான் அடிச்சிருப்பாங்க கணக்கா.
ஓகே ஓகே. ஓ ஆ தாத்து அடிச்சிடும்.
ஏன்னு சொன்னால் அந்த பாம்பு கடித்தா விஷமேறுற தன்மை குறைவாக இருக்கும்.
ஓ ஆ இதில் ஒரு
இந்த டேட்டோ அடிச்சிருந்தா
அப்போ பாம்பு புத்துக்களை காய் வைக்கலான்னு சொல்கிறீங்க. ஓ ஆ
வைக்கலாம், ஆனால் விஷம் ஏறும், ஏறாண்டு இல்லை, ஏறுற தன்மை குறைவாக இருக்கும்.
தன்மை குறைவாக இருக்கும்.
அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் செய்து ஆளை காப்பாற்றி கொள்ளலாம்.
ஆ ஓகே ஓகே.
அதான் இந்த மெயின் ரீசன்.
மெயின் ரீசனா ரைட் ரைட்.
எங்களுடைய ஆட்கள் ஒருத்தருக்கும் தெரியாது வருஷா.
ஏன்
இப்போ பச்சை ஊத்துறது வடிவுக்கு இப்போ என்ன டிசைன் பேர் அதுகெல்லாம் நான் குத்தினோம்.
ஓ தெரிஞ்சு கொள்ளுங்க, பச்சை குத்துறது நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்ட வைக்குமா? நோய் எதிர்ப்பு சக்தி கூட வரும். நீங்கள் பாம்பு அடித்தாலும் அவ்வளோ பெரிய தாக்கம் இருக்காது. ஆனால் வைத்தியம் செய்யணும் வேணே.
வைத்தியம் செய்ய தான் பண்ணுங்க. எந்த பச்சை ஊத்தினாண்டு ஓட்டு இருந்தால் பேருந்து.
அது சரி. எங்கண்ட இவர் வளர்மதி குத்தியிருந்தவர். இன்னொருத்தர் பிரான்ஸில் இருந்தவர், எங்களுக்கு சொந்தக்காரர் ஆள் தான் சிவராஜான்னு சொல்லி. அவர் இப்போ இல்லை, செத்து போனார். அவர் வந்து தைரியமாக குத்தினவர், நான் தமிழனடா, நான் தாண்டா தமிழனோ, நான் தமிழனு சொல்லி. நான் இப்போ இது வந்து அங்கே பிரான்ஸில் இருக்க குத்த வேண்டியது தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. சயனோ என்ன பேர், சயன் தான் நான் குத்தி விடுறேன்னு சொன்னவர்.
சரிண்ணா. ஆ.
அவருக்கு நேரம் கிடைக்கல. அதுக்குள்ளே எனக்கு ஒரு மிரட்டல் கடிதம் ஒன்று வந்து விடுது, இது குத்தினால் கேன்சர் வர வேண்டிய சொல்லி.
ம்.
அதாலே நான் பேசாமல் விட்டுவிட்டேன். நான் யோசிச்சது சரியான இதாக இருக்குமான்னு சொல்லி அண்டே காது குத்தினான். அதுவும் டக்கண்டு புசுக்கண்டு குத்தி விட்டுட்டேன். பயம்தானே முதல் மனுஷருக்கு. ஆனால் எனக்கு காது குத்திக்க நோய் இல்லை, என் மனுஷன் என் காதில் பிடிச்சி இழுத்தா அந்த வலியை தாங்க முடியாம கிடக்கு. என்னம்மா நான் தம்பி ஒரு நாளைக்கு 3 நேரம் குளிக்கிறேன். நான் என் குளிக்கலாமா?
ம். ஏன் குளிக்கலாம், பிரச்சனை இல்லை. அந்த வெஸ்டர்ன் ஜெல்லு பாவிச்சிட்டு கூட குளிக்கலாம்.
ஓகே, இப்போ தண்ணி படலாமா அதில்?
தண்ணி போடலாம். அது எண்ணெய் தன்மை தான்.
ஆ,
அதில் நிற்காது தண்ணி ம்.
இப்போ இதை பார்த்துட்டு எல்லோரும் வடிவாக இருக்குன்னு சொல்லுவேன். நான் அவங்களுக்கு என்ன சொல்லுவேன் சொல்லுங்க அப்போ, நான் தான் அவருக்கு பிளான் கொடுத்தேன் நான் சொல்லி. ஆனால் இப்போ பார்த்தால் நிறைய பேர் தாத்தா சுற்றுக்கினேனே, அநேகமாக எல்லாரும் குத்துக்கினேன்னு.
எல்லாரும் குத்தினோம். எல்லாரும் குத்தினோம்.
இப்போ பாருங்க, எனக்கு இப்போ 70 வயதுக்கிட்ட வர போகுது, எனக்கே இந்த ஆசை வந்திருக்குன்னு சொன்னால்
ம். ம்.
இளமொழியால்.
அதுதான்.
ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்லுவேன், அம்மா அப்பாண்டெல்லாம் நிறைய குத்துவேன் நிறைய பேர்.
ம். ஆ.
ஆனால் அம்மா அப்பா உண்மையான வாசம் இல்லைன்னு. இப்போ நான் பாருங்க இவ்வளோ பேர் பேரையும் குத்துறேன்.
ம்.
எக்கச்சக்கமான ஜனம், தகப்பன் மனுஷி பிள்ளைகள் பேர பிள்ளைகள் எல்லாட்ட பேரும் குத்துறேன்.
ம்.
உண்மையான வாதத்திலே குத்துறேன்.
<laughs>
அவைகளுக்கு காட்டுறதுக்கு ஸ்டைல்.
ம்.
பாசத்தை மனசில் வச்சு கொண்டு இருந்தால் எங்கள்கிட்ட மனசில் வச்சுக்கொள்கிற மாத்திரம் இல்லை, எங்கள்கிட்ட நடைமுறை செயலையும் காட்ட வேணும்.
ஆ.
என்ன மூன்று பேருக்கும் எல்லாம் இனிஷியல் வருது.
ஆ. ஆ. ஆ.
அப்போ சவா கையோட அம்மா தானே, ஒரு கல்ல மூன்று மாங்க. கந்தா, அவர் கந்தசாமி.
ஆ. ஐயாண்டா அப்பா.
அதாவது வந்து கந்தன், கடம்பன், முருகன், கார்த்திகேயன் எல்லாம் வேண்டிய அப்பன் கந்தசாமி தான் எனக்கு. தம்பி ஒரு சிறந்த சிற்ப கலைஞர் தான் பார்க்க தெரியுது. இப்போ இதன்ற இதில் ரத்த மொழியில் வருது. இல்லை, ரத்த மொழியில் வர இல்லை, அது சிவப்பு கலர் அடிக்கிறாரு.
ம்.
22ஆம் ஆண்டு தொடங்கி நான் யூடியூப்.
ம்.
அப்போ தொடங்கியக்க எனக்கு முதல் முதல் கேமராவை எடுத்து பிடிக்க சும்மா வீடியோக்கள் எடுக்கிறது தான், ரெண்டாண்டு ஓடி எடுக்கிறாங்கள் தானே.
ம். ம்.
இதுக்கண்டு சொல்லி எடுக்க ஆட தொடங்கி விடுது.
ஆ.
அந்த மாதிரி ஆட்டம் என்ன. அப்போ ஆடினால் எல்லாத்தையும் எடுத்து போட்டு எனக்கு எடிட் பண்ண தெரியாது, ஒன்றும் தெரியாது முந்தி.
ம்.
அப்போ என்னுடைய நண்பர் ஒரு ஆள் சுதர்சன் சொல்லி அகரம் என்று சொல்லி அப்போ நடத்தினார். இப்போ சுதர்சன் வியூன்னு சொல்லி நடத்துகிறார்.
ஆ.
அவர் தான் எனக்கு இந்த விஷயத்தை முன்னுண்டு செய்யுங்கண்ணேன்னு சொன்னவர்.
ஆ.
அப்போ அவர்கிட்ட கொடுக்குறோன்னு அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டார். இந்த வீடியோ போட்டால் என்ன சனம் ஒருத்தர் பார்க்காது, ஏன்னா அந்த வேறு நடக்குது ஆட்டம் என்ன.
ஆ.
அப்போ நான் என்ன என்றால் என் பேத்தியை கொண்டு போய் பிடிச்சி இங்கே பாருங்க படம் பிடிச்சி விடன்னு சொல்லி பேத்தியை கொண்டு போய் படம் பிடிச்சி தான் போட்டது.
ம். ஆ.
மிகவும் சிறப்பாக செய்திருக்கிறீங்கள். எனக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லணும் நீங்கள்.
சொல்லுங்க ஐயா.
என்னென்றால் இது இப்போ எல்லாம் வடிவாக குத்தியாச்சு, எல்லாம் குத்தி விட்டுருக்கிறீர்கள்.
ஆ.
இது என்ன மாதிரி பாதுகாக்கிறது?
இதுக்கு நீங்கள்
இதுக்கு நடைமுறை இதுகள் என்ன?
இன்றைக்கு மட்டும் தண்ணி படக்கூடாது இல்லை,
இன்றைக்கு மட்டும் தண்ணி படப்படாது, நாளை படலாம்.
நாளை படலாம். அடுத்த 3 நாளைக்கு சோப், செம்பு, உப்பு தண்ணி
சோப், ஷாம்பு, உப்பு தண்ணி
படக்கூடாது 3 நாளைக்கு.
பட. ஓகே,
அதுக்கு பிறகு நார்மலாக எல்லாம் படலாம், பிரச்சனை இல்லை.
எல்லாம் படலாம்.
ஆ.
ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா இதுக்கு?
இதுக்கு அந்த வெஸ்லிங் ஜெல் மட்டும் பாவிச்சிங்கன்னா சரி.
ஜெல் என்னத்துக்கு பாய்க்கிறது, எப்படி பாய்க்கிறது?
இது ட்ரை ஆகாமல் பாவிக்கணும் 3 நேரமும். இந்த இடம் காய விடாமல் இப்படி பூசினீங்கன்னா சரி.
3 நேரம் பூசிக்கொண்டு இருக்கணுமா? ஓகே ஓகே
ட்ரை ஆக விடாமல் பூசினீங்கன்னா சரி.
ஓகே. இது என்னுடைய 50 வருஷ ஆசை. கிட்டத்தட்ட 14 வயசுல ஒரு பச்சை குத்தி நான்.
ஆ.
அதுக்கு பிறகு குத்த வேணும்னு சொல்ல கன தடைகள் இருந்தது.
ஆ.
இன்று வரை இன்று நான் வெளிக்கிட்டு வரைக்கும் நிறைய தடையெல்லாம் இருந்தது. தடைகளை மீறி சாதித்த விஷயம்தான் இந்த விஷயம். அதை பெருமையாக சொல்லிக் கொள்றதுக்கு இல்லை, தடைகளை மீறி சாதித்த விஷயம்னு சொல்லி பெரிய விஷயம் இல்லை. ஒரு விருப்பம் இருந்தது. அப்போ இந்த தம்பி எனக்கு நல்ல படிப்பாக அழகாக செய்து தந்திருக்கிறார். அவருக்கு தான் thanks சொல்ல வேணும். அவருடைய பக்குவமும் அந்த கலைத்தன்மையும் என்னுடைய கைகளில் மினுங்கி கொண்டிருக்குது. பாருங்க, கொஞ்சம் பாருங்க. நீங்கள் இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மற்றவர்களுக்கும் இது எடுத்து சொல்லுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்க காணொலியை மாத்திரம் இல்லை, இந்த விடயத்தையும் ஷேர் பண்ணுங்க. முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. தம்பி சொல்லுங்க, tamil kilavan பார்க்குறீங்களா?
பார்க்குறேன்.
பார்க்குறீங்களா?
ம்.
அப்போ உங்களுடைய கிளைண்ட்ஸுக்கும் ஒரு சும்மா சொல்லி விடுங்க, தமிழ் கிழவனை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி.
தமிழுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
ஓகே, ரொம்ப நன்றியா.
சரிங்க.
அடுத்த காணொலியிலே சந்திப்போம்.